பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 139. பக்கவாதத்தில் கை வேலை செய்ய என்ன மாதிரி Splint போட வேண்டும்? ஸோ Splint போடுறங்கிறத பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. Splint வந்து போட்டோம்னா ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு அப்புறம் ரிமூவ் பண்ணுற மாதிரி ஆகும். ஸோ வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணணும் ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், என்ன மாதிரி போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்து வச்சுக்கோங்க, வீட்டில் போடுறதுக்கு சொல்கிறான். Splint போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டாக எக்ஸ்டென்ஷனில் இருக்கணும். இந்த இங்கே இருக்கிற அந்த தம்பு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்து அடக்ஷன், இப்படி வெளியில் வந்து அப்டக்ஷன். இந்த ஃபிங்கர் பார்த்தீங்கன்னா மடிஞ்சிருக்கிறத மைல்டாக ஒரு 10 to 15 டிகிரியில் ஃப்ளக்ஸ் எக்ஸ்டென்ஷனில் வச்சு போடணும். இதுதான் ஃபங்க்ஷனல் பொசிஷன். இந்த மாதிரி போட்டால் நல்லது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா என்ன மாதிரிலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கோனில் இப்படி வச்சிட்டோம்னா இந்த பொசிஷனில் பாருங்கள், கரெக்டாக ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷனில் இருக்குது, தம்பு பாருங்க அப்டக்ஷனில் இருக்குது, ஃபிங்கர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்டென்ஷனில் இருக்குது, டெர்மினல் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளெக்ஷன் இருக்குது. இதே தான் வந்து ஒரு டவலில் நீங்களே வீட்டில் அழகாக இந்த மாதிரி செஞ்சு ரோல் பண்ணி இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இவ்வளோதான். ஸோ இதை தான் Splint போடுறதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறது. ரொம்ப சிவியராக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்டாட்டிக் Splint போட்டு கொஞ்ச நாள் கழிச்சு டைனமிக் ஸ்பிளிண்ட்டுக்கு போகணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக physiotherapist டோட அட்வைஸில் போயிட்டே இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக அடுத்த லெவலுக்கு போக முடியும். எல்லாரும் காமனாக போட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டுக்கிட்டா நல்லது. Thank you.